இந்தா நீ எடுத்துக்க பாப்பா. ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் திருப்பியும் வந்து இப்போ தான் ஃபார்முக்கு வந்துட்டீங்க.
சின்னதா பட்ஜெட்டை சுருக்கி பண்ணியாச்சு. இங்க பாருங்க, ஆனா விலை கம்மியா டேஸ்ட் அதிகமா இருக்கு.
சொன்ன மாதிரி எப்படி வெள்ளையா இருக்குன்னு மட்டும் பாருங்க. அப்படியே தூண்டிலோட தான் கிடக்குது மீன்கள். பாருங்க அண்ணனோட சிரிப்பை பாருங்க.
எனக்கு வந்து ஒரு ஒரு பத்து கடை மட்டும் ஒரே லைன்ல செட் பண்ணணும்னு ஆசை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபாரிஸ். இன்றைக்கி ஒரு சூப்பரான மார்னிங். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒசூரில் ungalmeenavan கடையில் தான் இருக்கோம். ஸோ ஒசூரில் இன்றைக்கி ungalmeenavan கடை சூப்பராக திறந்துருக்காங்க. ஓப்பனிங் வந்து அதிகாலை ஆறு மணிக்குன்னு போட்டிருந்தாங்க. இப்போ மணி ஆறரை தான் ஆகுது. அதுக்குள்ளே கடையும் ஓப்பன் ஆயிடுச்சு. மக்களோட வரவேற்பு சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க இன்றைக்கி வந்து இந்த ஒசூரில் ungalmeenavan கடை திறந்தது, அவங்ககிட்ட வந்து என்னென்ன மீன்லாம் இருக்குது, மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி ungalmeenavan கடைக்கு ரொம்ப நாள் கழித்து போகிறோம். நீங்களும் என் கூட சேர்ந்து வாங்க. ஸோ ஓசூரில் வந்து ungalmeenavan கடை ஓப்பனிங் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ தான் வந்து பூஜைலாம் போட்டு கடை ஓப்பனிங் ஆகிட்டு. ஸோ கடை ஓப்பனிங் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் கடை ஓப்பனிங் ஆயிருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, ungalmeenavan மெயின் வந்து போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவு, அதுதான் வந்து இவங்களோட மெயின் தீமுங்க. அதாவது போட்டில் இவங்க பிடிக்கிற மீனை வந்து மக்களோட வீடுகளுக்கு கொண்டு போய் அதை சேர்க்குறாங்க. அதுவும் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல தான். ஸோ தலைவர் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்காப்புல. ஸோ நம்ம வந்து அப்படியே உள்ளே போவோம். ஸோ இங்கே வந்து மீன் எல்லாமே என்ட்ரன்ஸ்லேயே பயங்கர ஸ்டாக் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக வந்து ஒசூரில் வந்து செம குளிர் அடிச்சுக்கிட்டு இருக்குது. காலையில் ஆறரை தான். உள்ளே பாருங்கள், அதுக்குள்ளே மக்கள் வந்து கட கடன்னு கடையை திறந்த உடனே ரொம்ப வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸ்வீட் எடுத்துக்க பாப்பா. என்ன ஸ்வீட் எடுத்துக்கிறீங்க? இந்தா நீ எடுத்துக்க பாப்பா. என்ன எடுத்துக்கிறீங்க?
தேங்க்ஸ்ண்ணா.
சஸ்ராசா
ஸோ தலைவர் வந்து கடையை திறந்துட்டு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டு இருக்காப்புல.
எடுங்க ஸ்வீட்டு. இந்தா நீ ஸ்வீட் எடுத்துக்க.
ஸோ என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணே. ரொம்ப நாளா உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் திருப்பியும் வந்து இப்போ தான் ஃபார்முக்கு வந்துட்டீங்க.
கண்டிப்பா.
அதிகாலைன்னு சொன்ன மாதிரி அதிகாலையிலே கடையை திறந்துட்டியே போல.
ஆமாண்ணே, வெள்ளனியா பொதுவாக நம்ம வந்து மீன் வந்துக்கிட்டு வெள்ளனியாக தான் இருக்கணும்.
ஆ
ஏன்னா வெள்ளனியை வாங்கிட்டு போய் சமைப்பாங்க.
ஆ
ஆனால் இங்கே ரொம்ப குளிராக இருக்கு மற்ற இடங்கள் எல்லாம்.
ஆமாம், அதனால தான் நேரத்தே கேட்டேன், என்ன வெள்ளை லைன் போட்டு இவ்வளோ குளிரில் திறந்துருவீங்களா அப்படின்னா சொன்ன மாதிரி திறந்துட்டீங்க கூட்டம்.
ஆனால் இவ்வளோ குளிர்லையுமே ஆட்கள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னா
ஆமாம், இன்னைக்கு என்னென்ன மீன்லாம் கொண்டாந்துருக்கேன்னு பார்த்துருமா?
ஆ வாங்க பார்ப்போம்.
வாங்க.
ஆ
காட்டுறீங்களா என்னெல்லாம் வந்திருக்கு? வெளியில இருந்தே அப்படியே மீன் குமிஞ்சு கிடக்குது.
இல்லை, இது வந்து நம்ம தலை குட்டி கடை தான், அதனால சின்னதாக தான் இருக்கு கடை. நம்ம இப்போ வந்து தயார் பண்ணதே கொஞ்சம் சின்னதாக பட்ஜெட்டை சுருக்கி பண்ணியாச்சு.
சரி,
இங்கே பாருங்க, இது வந்து லெதர் ஜாக்கெட்டு, செருப்பு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க, தோல் கிளாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மீன் ஓகே
இது வந்து இது ஒரு தோல் வந்து இருக்கும் மேலே அப்படி. இந்த பாருங்க, இதில் உரிச்சிட்டு சாப்பிடணும்.
ஓகே. அப்போ நம்ம தோலை உரிச்சிட்டு தான் சாப்பிடலாம்.
சூப்பரான ஒரு மீன், மக்கள் கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடணும்னு சொல்றது.
ஆ சாப்பிடுவோம்.
ஏன்னா மீன்கள் வந்து எப்பவுமே கொஞ்சம் விலை அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனால் விலை கம்மியாக டேஸ்ட் அதிகமாக இருக்கிற மீனில் இது ஒன்று.
இது ஒன்று. இது என்ன மீன்? வந்ததுல இருந்தே பார்த்தது.
இது வந்து எங்கள் ஏரியாவில் ஐமேசியான்னு சொல்லுவாங்க சொல்லுவோம்.
ஆ
இன்னும் ஒரு சில ஏரியாவில் பர்லா மீன் சொல்லுவாங்க.
இது ஷேப்பே ஒரு மாதிரி இருக்கு.
நிறைய டிஸ்கவரி சேனல்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடும் இந்த மீன், அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்கும்.
ஓ சரி. சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்?
இப்போ சாப்பிட்றதுக்கு வந்துக்கிட்டு இதில் முள் இருக்காது, சென்ட்ரு முள் மட்டும்தான் இருக்கும்.
ஆ சென்டர் முழு மட்டும் தான், பாறை மீன் மாதிரி.
இப்போ நீங்கள் நீங்கள் வந்துக்கிட்டு இப்போ சில மீன்கள்ல இந்த பிஸ் ஃபிங்கர் போடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கறி தேவைப்படும்.
ஆ ஆ
இந்த பிஸ் ஃபிங்கர்லாம் இதில் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
அந்த போன்லெஸ் பீஸ் மாதிரி
அப்படி முள்ளே இல்லாமல் போடுறதுக்கு சூப்பரான மீன்.
அது சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி இதில் ஸ்லைஸ் அடிக்கலாம்.
ஆ ஓகே,
இந்த வயிற்றுக்கு கீழே இங்கிட்டு கூடி அடித்தோம்னா வஞ்சரம் ஸ்லைஸ் மாதிரியே ரவுண்டாக விழும் விழும்.
அந்த மாதிரி. ஏன்னா நடுமுள்ளு மட்டும் இருக்கிறதுனால.
ஆ சென்ட்ரு முள் மட்டும் தான் இதில் வரும்.
இறால் சம சைஸ்ல கிடக்கு
ஆ இது வந்து டைகர் பிரான். இப்போ இதை விட பெருசு இருக்குது. ஆனால் நம்ம வந்து மீடியம் பெருசாக போனால் ரொம்ப ஹை லெவலில் போகும்.
இருக்கு. ஆ ஓகே.
கடற்கரையிலேயே கேஜி ஆயிரம் ரூபாய்க்கிட்ட போகும்.
இன்னைக்கு இது நம்ம என்ன ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
இது இன்னைக்கு எவ்வளோ ரேட்டு பில் பண்ணி அவங்க எவ்வளோ பில் பண்ணியிருக்காங்க தெரியல, நம்ம கேட்டுருவோம்.
சரி சரி, அதெல்லாம் விட்டுரு.
இறால் எவ்வளோ? இறால் எவ்வளோ? ஆ எழுநூறுவாய்க்கு இது நம்ம பில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
எழுநூறு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இது எவ்வளோ? ஒசூர் நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து எழுநூறுவாய்க்கு பில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதுல இருந்து கொண்டு வர்றதுக்கு சூப்பர்ண்ணா. அதே மாதிரி உங்க இந்த கிளி மீனை காட்டினதே நீங்க தான்.
ஆமாம்,
இது நம்ம கடையில் வரும்போது தான் அந்த கிளி மீனே வெளியில வந்துச்சு.
நிறைய பேருக்கு வந்து இப்படி ஒரு மீன் இருக்கிறதாவே தெரியாது.
ஆமா
ஏன் அப்படின்னு சொன்னா இப்படி ஒரு மீன் வந்து கடல்ல பிடிக்காமலாம் இல்லை, டன் கணக்கில் பிடிக்கிறாங்க.
கண்டிப்பா வராது, லோக்கலுக்கு வராது.
ஆனா ஏன் இது இதுக்கே தெரியாதுன்னா, எக்ஸ்போர்ட் வியாபாரி கடற்கரையிலேயே ஃபாரின்காரன் ஃபாரினுக்கு டாலர் கணக்கில் காசை கொடுத்து மறிச்சு வாங்கிடுவாங்க.
அதான் அதுதான்
அப்படி ஒரு பொருளை நம்ம கடை வந்ததுக்கு அப்புறம் நம்ம மக்களுக்கும் கொடுக்கணுமே சொல்லி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. காரணம் என்ன, இதோடைய கறி நல்லா லேயர் லேயரா சூப்பரா இருக்கும்.
லேயர் லேயரா
அது அதை எடுத்து சாப்பிடும்போது அப்படியே ஸ்லேஸ் ஸ்லேஸா இருக்கும், அப்படியே சாப்பிட்றதுக்கு அருமையா இருக்கும்.
சூப்பர். அது கிளி மீனை பாருங்களேன். அது நீங்க அதோட அமைப்பே வந்து கலர் மூஞ்சில இருந்து அடுத்து கலரு
கிளி மாதிரியே இருக்கும். இந்த இருக்கு இப்போ இந்த இதோட கண்ணை பார்த்தோம்னா நம்ம இருக்கும். அப்ப இந்த இந்த இதை பாருங்க, வாய் மெயினா அந்த வாய் வந்துக்கிட்டு கிளி சொண்டு மாதிரியே இருக்கும்.
கிளி சார்.
அப்புறம் வாலு, இந்த மாதிரி ஓரளவு கிளிக்கு இதுக்கும் கொஞ்சம் ஒத்து போறதுனால இது கிளி மீன் அப்படின்னு.
கிளி மீன் வந்துட்டு.
இது வந்து நிறைய கலர்ல இருக்கு, நிறைய கலர்ல இருக்கு.
ஓ, கலரும் வேற வேற இருக்கு. ஓ சரி சரி.
அதுல வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து மெயினா இந்த கலர், இந்த ப்ளூ, இந்த ஒரு ரெட்டிஸ் மாதிரி அடிக்க பாத்தீங்களா, இந்த இந்த ப்ளூ வாலில் இந்த ப்ளூ வரணும், இந்த இந்த இதுல ப்ளூ வரணும், இதுல ப்ளூ வரணும்.
ஆ சரி,
இது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு எடுப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே. இந்த மாதிரி வெளியில வந்து அப்படி ப்ளூ கோட்டிங் கிடந்தது.
ஆமா, ப்ளூ, அந்த ப்ளூ லேயர் இருக்கணும். அதுல வேற கலர் பச்சை கலர் அடிச்சுட்டா இந்த இந்த லேயர் இதுல பச்சை கலர் அடிச்சுட்டுனா அது செகண்டு கிரேடு மாறிடும்.
ஆ செகண்ட். ஓ, கிரேடு மாறிடும். ஓகே, இது ஒரு கிரேடு.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிரேடு, செகண்ட் ஒரு கிரேடு.
வேற நண்டு சூப்பராக கிடக்குது பாருங்களேன்.
அப்புறம் இது
நண்டு, கண் நண்டு.
இது வந்து கண்ணண்டு,
இது வந்து பொட்டு நண்டு கிடையாது, அது
பொட்டு நண்டு தான். ஒவ்வொரு இடத்துல ஒன்று சொல்லுவாங்க. இது இது பொட்டு பொட்டா இருக்கிறதுனால பொட்டு நண்டு.
சொல்லுவாங்க. சரி சரி, பொட்டு நண்டு,
இது வந்து கண்ணு மாதிரி சொல்லுவாங்க, கண்ணு மூக்கு, அதனால கண் நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
மூக்கு. ஓகே.
எங்க ஏரியால கண் நண்டுன்னு சொல்லுவாங்க, நிறைய இடங்கள்ல பொட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ பாருங்க, நண்டு வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடக்குதுங்க. அந்த கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடக்குது.
நன் நண்டுல வந்து பழசுன்னு கண்டுபிடிச்சோம்னா இந்த இடம் வந்து அப்படியே கருப்பு ஏறிடும்.
கருப்பு ஏறிடும்,
கருப்பு ஏறிட்டுன்னு வைங்களேன், நண்டு பழைய நண்டு.
பழ
ஏன்னா உள்ள கறி கெட்டு அந்த கண்ணாடி மாதிரி இந்த லக்கத்துல தெரியும்.
தெரியும். Okay okay. இப்போ நம்ம நண்டு ஃபுல்லாக பாருங்களேன், அவங்க சொன்ன மாதிரி எப்படி வெள்ளையாக இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஆஹ் அது பழைய நண்டு.
ஸோ இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிற நண்டுகள் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான நண்டு தாங்க. பாரு.
இல்ல ஒண்ணுதான், ரெண்டு ஒண்ணுதான். அது ட்ரேயில சும்மா அள்ளி வச்சிருக்கு மொத்தம் ரெண்டு இதுல. அந்த அது வேற நண்டு, அது ஊதா நண்டு. இந்த பாருங்க, இது வந்துனே முரல் மீன்.
ஆ முரல் மீன், முரல் மீன் பாருங்க. அடே முரல் மீன். அது முரல் மீனுக்கு மட்டும் தனியாக கண்டுபிடிச்சிடலாம் அதை.
முரல் மீன்.
இப்போ பாருங்க
ஆமா, முரலுக்கு மட்டும் மூக்கு வந்து தனியா கொக்குக்கு இருக்கிற மாதிரி நல்ல நீளமா இருக்கு.
நல்லா, அது எவ்வளோ கூர்மையாக வர பாருங்க.
அதோடைய பல்ல பாருங்க எப்படி இருக்கு.
ஆ அப்படியே இப்படி வச்சா கூட குத்துதுங்க.
இது இது வந்து கடல் கடல்ல மீனை வேட்டையாடுறதே ஒரு பயங்கர ஸ்டைலா இருக்கும். இப்ப இருக்கு பாருங்களேன், அப்படியே ரன்னிங்ல ஓடி இப்படி கடிச்சு வச்சிருக்கும்.
ஆ போற போற வேகத்திலேயே
துரத்தி பிடிச்சி கடிப்பான். சரியான ஒரு
எப்படிப்பட்ட மீன்லாம் வந்து இறக்கியிருக்காங்கன்னு பாருங்க.
அப்புறம் வந்து வாழை மீன்.
வாழை மீன். ஓ, வாழை மீன் கிடக்கு. இந்த வாழை மீன் தானே புட்டுக்கு சூப்பராக பண்ணுவாங்க,
வாழை மீன் புட்டுக்கு சூப்பரா இருக்கும், குழம்புக்கு சூப்பரா இருக்கும்.
குழம்புக்கு சூப்பராக இருக்கும். என்ன
வாழை மீனுடைய குழம்புக்கு வேற எந்த மீனுமே ஈடு கிடையாது.
மீன் வராது.
ஆனா என்னன்னா வாழை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனா வாழை மீனை பார்த்து பயப்படுற ஒரே ஒரு ரீசன் முள்ளு. கடல் மீனிலே அதிக முள்ளு இருக்குன்னா அது வாழை மீன்ல மட்டும் தான் இருக்கு.
முள் இருக்கு. ஓ ஓகே ஓகே, முள் நிறையா இருக்குது வாழை மீன்.
நான் இந்த வாழை மீனை சாப்பிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வாழை மீன்ல எவ்வளவு மில் முள் இருக்குன்னு இப்படி ஒரு கோப்பை நிறைய அப்படி குமிச்சு வச்சிருந்தேன், அவ்வளவு முள்ளு இருக்கும்.
அவ்வளோ முள் இருக்கு.
அப்போ இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது கொஞ்சம் கவனமா கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
பெரிய ஆட்கள் கூட ஓரளவுக்கு மென்னு கின்னு தின்றுவான்னு வைங்களேன், சான்ஸே கிடையாது.
ஆனால் ருசி சான்ஸ் இல்லை.
மஞ்சள் கூட பக்கத்துல நிற்க முடியாது.
பக்கத்தில் நிற்கிது.
அடுத்து இது இது பாறையாண்ணா?
ஆ, இது தேங்காய் பாறை.
தேங்காய் பாறை. அதாவது அண்ணன் தான் வந்து ஒரு காலத்துல வந்து தேங்காய் பாறை, மாமியா பாறை, நிறைய பாறையில வகைகளை காட்டிக்கிட்டே இருப்பாப்புல.
இது இது வந்து தேங்காய் பாறை.
இன்னைக்கு நம்மகிட்ட வந்திருக்கு தேங்காய் பாறை.
தேங்காய் பாறை வந்திருக்கு. மாமியா பாறை இருக்கு, காமிக்கிறேன்.
இருக்கு. ஆ இருக்கு.
தேங்காய் பாறை வந்துக்கிட்டு அது நம்ம கடையினாலே வந்துடும்.
மாமியா பாறையை விட மாட்டாப்புல.
இந்த தேங்காய் பாறை வந்துக்கிட்டு பாறையிலே ரொம்ப டேஸ்டான ஒரு பாறை தேங்காய் பாறை.
ஆ சரி, தேங்காய் பாறை, கண்ணாடி பாறை.
மஞ்சப்பாறை, தேங்காய் பாறை, கண்ணாடி பாறை, இந்த மூணு பாறையுமே அல்டிமேட்டா இருக்கும் பாறையில.
ஆ ஆ
அதுக்கு அடுத்த பாறைகள்லாம் கீழே.
கீழே.
ஆனா மாமியா பாறை இதுகளுக்கெல்லாம் ரொம்ப மேல, ரொம்ப டேஸ்ட் கூட இருக்கும்.
ஓ,
இதுவும் ஒரு வகை.
இதை பாருங்க, பாறை மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எப்படி கிடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
நீங்க எவ்வளவு அமுக்குனாலும் அமுக்கலாம், எவ்வளவு அமுக்குனாலும் அமுக்கலாம்.
இதை இதை திறந்து காட்டுங்கண்ணே. ஆ பாருங்க, அப்படியே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீனை பிடிச்சி பார்க்கும்போதுமே நல்லா அப்படியே கல்லா ஒன்று போல இருக்குது, கொல கொலன்லாம் இருக்காது.
ஆமா, கல்லா இருக்கு.
எல்லாமே இங்கே வந்து ஃப்ரெஷ் மீன் தான்.
அது அதைய வச்சு நம்ம வந்து உங்களுக்கு தூண்டி மீன் தான் கொண்டு வருவோம். உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படியே. இந்த பாருங்க.
தூண்டில போடுற மீன் என்ன, அதுமாதிரி தூண்டில போடுற மீன் தானே ருசி ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. ஏன்னா ஒவ்வொரு மீன் ஒவ்வொரு தூண்டில வர்றது மட்டும் எப்படி சொல்லுவாங்கன்னா, தூண்டில வர்ற மீன் நூறு சதவீதம் அதோடைய பிரச்சனை.
ஆ ஆ அதோட இது
மடியில வர்றது வந்துக்கிட்டு தொண்ணூறு சதவீதம், வலையில வர்றது எண்பது சதவீதம்.
ஆ எண்பது சதவீதம். ஸோ இதில் ஆ ச குறைஞ்சிக்கிட்டு.
இது வந்து பிடிச்ச உடனே கிடைக்கிறது. அதுக்கப்புறம் நாளாக நாளாக அதோடைய சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே போகும்.
அது என்னதுண்ணே?
ஆ, சூப்பாறை இதுவும்.
சூப்பாறை. ஆ பாறையில் ஒரு வகை தான் இது.
ஆமா, இது ஒரு வகை. இது வந்து எப்படின்னா, எதுக்காண்டி நம்ம கொண்டு வருவோம்னா, நம்ம மக்கள் எல்லாருமே இங்க வந்து மத்தி மீனை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ ஆ கரெக்டு.
சின்ன சைஸ் மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும்.
குழம்புங்க நல்லா இருக்கும்.
அதே மாதிரி அதுக்கு இணையா இதுவும் இருக்கும். எங்க ஏரியாவில் மத்தி மீன் கம்மியாக சாப்பிடுவோம், இந்த மீன் தான் அதிகமாக சாப்பிடுவோம் சூப்பர்.
சூப்பாறை பாருங்க,
அப்போ நம்ம மக்களுக்கு இதையெல்லாம் கொண்டு வந்து அவங்கள சாப்பிட வச்சு திரும்ப சாப்பிட வைக்கணும்.
கண்டிப்பா
அதுக்காண்டி அப்படி கொண்டு வந்துடுறது கொஞ்சம் சைடில்.
ஆசையை காட்டி ஆசையை தூண்டி திருப்பி கொண்டு வரணும்.
ஆமா. அப்புறம் வாங்க அப்படியே இங்கிட்டு பாருங்க, இதுல இருக்கிறது எல்லாமே தூண்டி விலை மீன்.
ஓ, இதெல்லாம் தூண்டில பிடிச்ச மீன்.
இந்த பாருங்க,
ஆஹா, அங்க பாருங்க, தூண்டிலோட தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வலையில பிடிச்சது பாருங்க, அப்படியே தூண்டிலோட கிடக்குது பாருங்க. அவங்க எப்படி பிடிச்சாங்களோ அப்படியே கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
என்ன இருக்கு பாருங்க.
இது ஏதோ ஒரு மீன் சாம்பிள் காட்டணும்னு நினைச்சிடக்கூடாதுன்னு தலைவர் எல்லா மீனையும் எடுத்து காட்டுறப்பல.
வா, இது இது முழுசா முழுங்கிருச்சு, இது கொஞ்சமா முழுங்கிருக்கு.
ஆ மாட்டி எப்படி கிடக்குது பாருங்க. ஸோ தூண்டில பிடிச்ச மீன் அப்படியே தூண்டிலோடயே தான் இருக்குது.
இது என்ன பண்ணுவாங்கன்னா, தூண்டியை வந்து நிறைய மீன்ல பெரிய மீன்கள் எல்லாம் வாய்க்குள்ள உள்ள தென்னி தட்டிடுவோம்.
ஆ
சின்ன மீன்கள்லாம் அவ்வளோ தட்ட முடியாம இருக்கும், நரம்பை கட் பண்ணி விட்டுருவாங்க.
ஓகே ஓகே, இந்த நரம்பை மட்டும் வெட்டி இருக்கு, தூண்டில் அப்படி இருக்கு.
ஒவ்வொரு தடவை மீன் பிடிக்கும் போது புது புது
ஆ ஓகே,
ஒவ்வொரு தடவை பிடிக்கும் போது தூண்டில் வந்து புதுசு புதுசா ரெடி பண்ணுவாங்க.
ரெடி பண்ணுவீங்க. இது வெலை மீன் தானேண்ணா?
ஆ ஆமா ஆமா, இது விலை மீன் சூப்பர்.
ஆ இது வெலை மீன்.
ஆமா. அப்புறம் வந்து அது வந்து இது வந்து மாவுளா ஊளி.
அடுத்து ஊளியை எடுத்துருங்க. ஊளி
இது வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த கடல் மீன்கள்லயே ரொம்ப நைஸா இருக்கிற மீன் இந்த மீன் தான். இந்த மீனை வந்து நாங்க மாவுளான்னு சொல்லுவோம். நிறைய இடங்கள்ல ஊளின்னு சொல்லுவாங்க.
மாவுளா.
ஏன் அப்படின்னு சொன்னா இதோடைய கறி மாவு மாதிரி இருக்கும்.
ஓ, அதனால தான் மாவுளா.
மாவுளா, மாவு ஊளா.
ஓ ஓகே,
ஊளாவிலே இப்ப கல் ஊள் இப்போ வந்து இருக்கு பாருங்க, நான் இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்க. நீங்க உங்காங்கல எடுத்தா இதுவும் ஊளா தான் நீங்க சொல்றதுன்னா.
சரி சரி. ஆ கரெக்டு.
ஏ ஆனா இது மாவு ஊளா, இது வந்துகிட்டு மஞ்ச தடியன் உலா.
Okay okay. இதை தான் நீங்கள் இந்த மஞ்சள் தடியன்.
சரிங்களா? ஆமா, மஞ்சவால் தடியன்.
Okay okay.
இதுக்கு இப்ப இதுக்கு கருப்பு வால் இருக்கா, இதுக்கு மஞ்சள் வால் இருக்கு.
பாருங்க, இந்த வாழை பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நல்லா ஒரு தரமான ஊழி வந்து மஞ்சள் அடிக்க மாட்டேங்குது, இது வந்து மஞ்சள் அடிக்குது.
அது ஆமா, அதனால இது இது வந்து மாவுக்கு மாவு மாதிரி இருக்குன்னா மாவுல இது தடியன், ரொம்ப தடியா இருக்கும், ஒரு தடிமனா இருக்கும், அதனால கட்டியா இருக்கும், அதனால இது வந்து தடியன்.
பாருங்க தடியன். ஓகே ஓகே. அந்த சைஸு கட்டியா ஒரு இது. ஓகே.
அப்புறம் இந்தியன் சாலமன்.
ஆ
இப்போ இந்தியன் சாலமன்லாம் கண்டிப்பா ஒரு எப்படின்னா மக்கள் எல்லாரும் விரும்பி, இப்போ ஃபாரினே எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், சாலமன் தான் ரொம்ப ஃபேமஸ். அந்த ஒரு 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 கறி அறுத்து ஆரஞ்சு கலர்ல இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து சாலமன் சொல்லுவாங்க.
ஃபாரின்லாம் அதை தானே கேட்குறேன். ஆ
அந்த சாலமன் வந்து அது ஃபாரின், அது ஃபேமஸ். அப்போ அதுக்கு இணையானது இந்தியன் சாலமன், இந்தியாவில் உள்ள சாலமன்.
சாலமன்
இதுவும் அதே தான்.
பாருங்க. ஆனால் நிறைய பேர் இந்த இந்த வெளிநாட்டுலலாம் வேலை பார்க்குறவங்களாம் நம்ம வஞ்சரத்தோட சாலமோனே டேஸ்ட் ஜாஸ்திங்கிறாங்க.
நம்ம காளைன்னு சொல்லுவோம், நம்ம இந்த மீனை காளை மீன் சொல்லுவோம். தாளம் அதுல தான் நிறைய மருத்துவ குணம் சத்துலாம் இருக்குது.
பாருங்க, இந்தியன் சாலமோன் இதுவுமே நீங்கள் எங்கே கிடைச்சாலுமே வாங்கி சாப்பிடுங்க. நிறைய பேருக்கு இந்த மீனை பற்றி ஆக்சுவலாக தெரியல. ஏன்னா நம்ம ஊரில் வந்து இப்போதைக்கு வஞ்சரம் மட்டும் தான் ரொம்ப ருசி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம்.
இந்தாங்க பாருங்க, இது வந்து மாமியா பாறை.
போடுங்க.
இன்னைக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மீன், டேஸ்ட்
ஆ எல்லாருக்கும் பிடிச்சதால தலைவருக்கு பிடிச்ச மீன் மாமியா பாறை காட்டுவாங்க.
எல்லாருக்கும் பிடிச்ச மீன், ரொம்ப டேஸ்டான மீன். இதை வந்து ஆ ஆமா, இது நம்ம நீயா நானால போய் இதை பத்தி நம்ம சொன்னோம்.
பாருங்க பாருங்க.
அதுக்கப்புறம் இதோடைய ரீச்சே ரொம்ப பெருசா போயிட்டு. ஏன்னா இந்த மீன் வந்து மீனவர்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய ஒரு மீன்.
ம் ஓகே.
ஏன்னா நிறைய வராது. வராம இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கொஞ்சம் வந்தாலும் அவங்க வீட்டுக்கு சமையலுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க.
இந்த பாறைகள் அளவுக்கு அது கிடைக்காது.
ரொம்ப அது நூறு சதவீதம்னா இது ஒரு சதவீதம் தான் கிடைக்கும், வெறும் ஒரு சதவீதம் தான் கிடைக்கும்.
கிடைக்கும்.
அந்த ஒரு சதவீதமும் மீனவர்கள் அவங்க வீட்டுக்கே எடுத்துட்டு போயிடுவாங்க.
எடுத்துட்டு போயிடுவாங்க.
இப்போ இது என்ன ஆயிட்டுனா, இது மக்களுக்கு சொன்னதுக்கு அப்புறம் டேஸ்டா இருக்கும், அவங்க ரொம்ப ஆர்வமா கேட்கறதுனால இதுக்கு விலையும் கூடி போச்சு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நம்மள எப்போம்னா ஒரு விலை கம்மியா இருக்கிற மீனை தான் எடுத்துட்டு போவோம்.
கூடி போச்சு.
கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சிட்டு வந்தா அதை அதை வந்து காசாக்கத்தான் நினைப்போம்.
கண்டிப்பா
அப்போ இதுக்கு மதிப்பு கூடவும் மக்கள் வந்து இதை விற்க ஆரம்பிச்சு வியாபாரம் பண்றவங்க வர ஆரம்பிச்சுட்டு.
விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இப்போ வெளியில வர ஆரம்பிச்சிட்டு
அப்புறம் இங்க பாருங்க கடவுரால்.
எப்படி வராங்க.
இப்போ இந்த மீன் இருக்கு பாத்தீங்களா, இதுவும் நம்ம நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் மக்கள் வந்து நிறைய பேர் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
இது என்ன மீன்?
இது வந்து கடல் விரால். பாருங்க, இப்ப விரால் மீன் இருக்குல்ல, அதே இது கடல்ல உள்ள விரால் மீன் ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
கடல் விரால். ஆ ஓகே. நம்ம இந்த குளத்துலலாம் விரால் மீன். ஆ ஓகே ஓகே. இந்த மூஞ்சி பாருங்க. ஆ
இப்போ வஞ்சரம் டேஸ்டா விரால் மீன் டேஸ்டானா என்னிட்ட கேட்டால் இதுதான் டேஸ்ட்.
டேஸ்ட்.
ஏன்னா வஞ்சரம் வந்து நிறைய பேருக்கு சென்று முள்ளு நைஸாக சாப்பிட்டு பழகிட்டாங்க, அதனாலனா அது அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு மீனா இந்த மீனை தோலை உரிச்சும் வாங்கி சாப்பிடலாம், உரிக்காமே சாப்பிடலாம்.
ஓகே.
நான் நிறைய மீனவர்கள்ட்ட போய் நீங்கள் கேளுங்க, வஞ்சரம் பிடிக்குமா கடவுரால் பிடிக்குமானா கடவுரால் தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ கடல் விரால். இது எப்படி நல்லா பரவலாக கிடைக்குமா இல்லை ரேர் தானா?
இது இது இதுவும் அதிகம் எக்ஸ்போர்ட் போகிறது தான், வெளிநாடு ஏற்றுறது.
வெளியில போயிடும். ஆ
இப்போ வந்து நம்ம மக்களுக்கு இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம ungalmeenavan முன்ன வச்சிருந்த கடையிலையும் சரி, இப்போ நம்ம இருக்கிற கடையிலையும் சரி, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு மீன் இது.
விரும்பி தரோம்.
அதாவது ஒரு சில மீன் நான் வெளியில் மார்க்கெட்டுக்கு தெரியாத மீன் அண்ணன் வந்து வீடியோ போட ஆரம்பித்த காலத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அடுத்த லெவல் வந்து கடைகள் வரும்போது அப்படியே ரீச் ஆக ஆரம்பிச்சிச்சு.
வஞ்சரம் இதை நம்ம பற்றி சொல்லவே தேவையில்லை.
வஞ்சரம் வந்துருச்சு. ஆ
இதை பற்றி அவ்வளோ பேருமே சொல்லியிருப்பாங்க.
அண்ணா இது ஒரு ரெண்டு கிலோ சைஸா?
ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ இருக்கும்.
ரெண்டு ரெண்டரை கிலோ சைஸு. நல்லா சூப்பராக இருக்குங்க. சங்கரா மீன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மீனுங்க.
தூண்டி சங்கரா.
ஆ தூண்டில் பாருங்க, தூண்டில்ல பிடிச்ச சங்கரா.
ஆமாம், அந்த இந்த இந்த இதில் பாருங்க வாயில்.
அதாவது தூண்டில பிடிச்ச மீனுக்கு ஒரு வித்தியாசம் எப்போவுமே இருக்கும் டேஸ்ட்டில். அதுலேயும் இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அப்படியே தூண்டிலோட தான் கிடக்குது மீன்கள். ஏன்னா நீங்கள் வந்து சங்கரா மீனை வந்து எப்படி சாப்பிட விரும்புவீங்க? குழம்பு வச்சு சாப்பிடுவீங்களா, இல்லை பொரிச்சு முழுசாக பொரிச்சு சாப்பிட விரும்புவீங்களா?
எங்கள்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா சங்கரா மட்டும் இல்லை, எல்லா மீனுமே குழம்பும் வைப்போம், ஃப்ரையும் வைப்போம்.
குழம்பு.
நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து கேட்கும்போது எது ஃப்ரைக்கு நல்லா இருக்கும், எது குழம்புக்கு நல்லா இருக்குன்னு.
ஆமாம். ஆ
நம்ம என்னன்னா அதிகபட்சம் என்ன பண்ணுவோம்னா தலைப்பகுதி வால் பகுதியை ஃபுல்லாக குழம்பு வச்சிருவோம், சென்ட்ரு பகுதியை ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிடுவோம்.
ஆ
பத்து மீனையும் ஒன்றா போட்டு கூட குழம்பு வைப்போம். சில இப்போ பத்து மீன் இருக்குன்னா பத்து மீனையும் ஒன்றா போட்டு கூட குழம்பு, வேற வேற மீனை போட்டு கூட குழம்பு வைப்போம்.
பத்து மீனா பத்து வேற வேற மீன். ஆ அது எப்படி நல்லா டேஸ்ட் வந்துருமா?
சூப்பராக இருக்கும் குழம்பு.
சூப்பராக இருக்கும். ஆ
நம்ம குழம்புல இருந்து சேர்க்குற மசாலா அந்த பக்குவம், மீன் கிடந்தாலே ஆட்டோமேட்டிக்காக டேஸ்ட் அந்த குழம்புல வந்துடும்.
ஆ டேஸ்ட் வந்துடும் அப்படி சொல்றிய?
ஆமாம், அதில் என்ன மாறும்னா இந்த நெய் மீன் மாதிரி இருக்கும், கொழுப்பு பெருத்த மீன் சொல்லுவாங்க, கண்ட பெருத்த மீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது நெய்யா இருக்கும். அந்த மீனில் குழம்பு வைக்கும் போது இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும். அது என்ன மாதிரி மீனுன்னா இந்த வெலை மீன் சூப்பரு, அப்புறம் வந்து இந்த பெரிய தேங்காய் பாறை, இந்த கிளி மீன், அந்த மதனம், அந்த மதனம், இந்த வாழை மீன், இப்படி மீன்கள்ல எல்லாம் குழம்பு வைக்கிறோம்னா நெய்யா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த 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 பிசுப்பு தன்மை.
ஆல்ரெடி அதுல எண்ணெய் கண்டென்ட் அதிகமாக இருந்து அப்படியே அப்படியே அந்த குழம்பை நம்ம பார்த்தோம்னா அப்படி நெய் மாதிரி இருக்கும், அப்படி மிதக்கும் மேல, அப்படி
ஆ குழம்பு எதுவும் கொண்டாந்துருக்கீல்ல, அந்த அளவுக்கு சொல்றிய?
சூப்பரா இருக்கும். வாங்க வீட்டுக்கு வாங்க, செஞ்சு கொடுத்துருவோம்.
கண்டிப்பா. ஆ அப்படியே மக்களை கட்டுங்க.
ம்
அது ஆக்சுவலாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை மணி ஆயிடுச்சு? இப்போ வந்து கரெக்டாக ஏழு மணி தான் ஆகுது. அப்படியே காட்டுங்கண்ணா. அங்கே பாருங்க, எப்படி ரெஸ்பான்ஸை பற்றி என்ன நினைக்கிங்க?
இல்லை நமக்கு அதான் சொல்றல, ஃபர்ஸ்ட்டு நமக்கு ஒரு பயம் இருந்துச்சு.
ஆ ஏன்னா இது வந்து மீண்டு மீண்டும் ஒரு முயற்சி.
ஏன்னா எப்பவுமே எப்பவுமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து ஒண்ணுல இது பண்ணிட்டா அடுத்த ஒரு விஷயம் வைக்கும்போது அதே ஆதரவு கிடைக்குமானா ஒரு பாதி தான் கிடைக்கும்.
ஆ
ஆனா நமக்கு அதான் சொல்லலாம், இதுக்குள்ள எப்படி ஒரு பீக்கில் நமக்கு இருக்கும்போது எப்படி கிடைச்சிச்சோ அதே ஆதரவே கிடைக்குது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ரொம்ப சந்தோஷம்.
இல்லை மெயினாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் காலை நேரம் தான். பட் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், நல்ல ரெஸ்பான்ஸ்.
இங்க நிறைய பேர் இப்பதான் எந்திப்பாங்க, இப்பதான்
அதாவது இவ்வளோ மீனை எடுத்துகிட்டு வந்ததுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு இன்னைக்கு இந்த ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது?
சூப்பரா இருக்குது. நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
மக்கள் பார்த்து வெரைட்டி வெரைட்டியா வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
ஆ
ஏன்னா எப்பவுமே ஒரு பத்து மீனை மட்டுமே சாப்பிட்றவங்க இன்னும் கடல்ல நிறைய நூறு மீன் இருக்கு, அந்த நூறு மீனையும் சாப்பிடணும்.
கண்டிப்பாக. அதான்.
அது உங்களுக்கு எந்த மீன் பிடிச்சிருக்கோ அதுல ஒரு பத்து மீனை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கணும். ஆப்ஷன் இருக்கணும்.
ஆ
ஆப்ஷனே இல்லாம சாப்பிடுறது வந்துகிட்டு நல்லா இருக்கு. வேற வழியே இல்ல,
இப்போ ஒவ்வொருவருக்கும் பிடிச்ச மீன் சின்ன மீனாக இருக்கலாம், இல்லை பெரிய மீனாக இருக்கலாம். எது எது
வேற வழியே இல்லாம மீனை எடுத்துட்டு போறதுக்கு எனக்கு இந்த மீன் தான் வேணும்னு எடுத்துட்டு போறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
வித்தியாசம் இருக்கு.
இன்னைக்கு எத்தனை டன் மீன் கொண்டாந்தீங்க? இன்னைக்கு
இன்னைக்கு வந்துட்டு ஒரு கம்மியாக தான் கொண்டு நானூறு கிலோ கொண்டு வந்திருக்கேன்.
நானூறு கிலோ கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், அது நமக்கு ஓடுனாலே போதும்.
ஆ சரி,
ஏன்னா மிச்சம் கொண்டு வந்து அதை ஸ்டாக்கு பண்ணி அதை கொடுக்குறதுலாம் எனக்கு எனக்கு வேலை இல்லை.
அதுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கொடுத்துட்டு போயிடலாம்,
இப்போ என்ன பண்ணுவேன், மறுநாள் மறுலோடு அனுப்பி வச்சிருவேன்.
அனுப்பி வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு வந்து ungalmeenavan கடை எப்போ திறந்தாலும் சரி, எந்த ஊரில் திறந்தாலும் சரி, அந்த ரெஸ்பான்ஸ் செமையாக இருக்குங்க. ஆக்சுவலாக ஒசூர்லலாம் வந்து சரியான குளிர், எல்லாருமே வந்து ஜாக்கெட்ஸ்லாம் போட்டுட்டு தான் வரக்கூடிய அளவுக்கு ஒரு கிளைமேட்டு. அந்த கிளைமேட்லேயும் மக்களோட ரெஸ்பான்ஸ் மட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடை பாருங்கள், இப்போ வந்து இது வந்து ஒரு ஆவரேஜ் சைஸ் கடை தான். ஆனால் கடை ஃபுல்லாக ஆட்கள் இருக்காங்கங்க. ஸோ ஒசூரில் இப்போ வந்து ungalmeenavan கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை ரோட்டில் தாங்க இருக்குது. ஸோ இந்த கடை உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தீபம் மெஸ்ஸு. ஸோ தீபம் மெஸ்ஸுக்கு அடுத்த பில்டிங் தாங்க ungalmeenavan கடை. இது வந்து ஒசூர் உழவர் சந்தை ரோட்டில் இருக்குது. அதாவது பாசத்தி ரோடு அப்படின்னு போட்டிருக்காங்க, பாஸ்தி ரோடு அதுதாங்க. இதுதான் வந்து ஒசூர் ungalmeenavan கடையோட லொக்கேஷன். ஸோ நீங்கள் ஒசூர் நியர்பை ஊரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே வந்து மீன் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னொரு முக்கியமான அடையாளம் ஒசூரில் உள்ள விநாயகர் டெம்பிள் கோயில், அதுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஸோ ungalmeenavan போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவு. ஸோ நேராக நேராக கூட்டம் வந்து அப்படியே ஏற ஆரம்பிச்சிட்டுங்க. மக்கள் வந்து நல்லா வந்து மீனை செலக்ட் பண்ணி வாங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்மளாலேயே கடைக்கு உள்ளே போக முடியலங்க, அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வந்துருச்சு. ஸோ மீன் வியாபாரம் சூடு பிடிச்சிட்டுன்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ வந்து மீன் வியாபாரம் செம்ம சூடு பிடிச்சிருக்குங்க. மெயினாக வந்து நான் இன்னொரு பார்க்குறது ப்ராசஸும் ஸ்பீடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. மீன் செலக்ட் பண்ணோடனே அடுத்தாக்கிலேயே வந்து டக்குன்னு க்ளீனிங் முடிஞ்சு பில்லிங் வந்துடுதுங்க. அப்படியே நம்ம வந்து க்ளீனிங் செக்ஷனை நோக்கி போவோம். கட்டிங் செக்ஷனுமே வந்து செம பிஸியாக தாங்க போயிட்டு இருக்குது. ஆ பாருங்க, ஆக்சுவலாக சடன் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கரண்ட் போயிட்டு அதனால் வீடியோ டிம்மாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே பாருங்கள், இங்கே வந்து நாற்பது வகைகளுக்கு உண்டான மீன்கள் அதோட பேர் எல்லாமே போட்டிருக்காங்கங்க. ஸோ கடை வந்து பார்க்குறதுக்கு சிறுசாக இருந்தாலும் மீன் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அதோட வந்து இவங்களோட ப்ராசஸ், அதாவது க்ளீன் பண்ணி க நீட்டாக வந்து அதை கழுவியே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கடையில் வந்து எவ்வளோ ரெஸ்பான்ஸு, இன்னும் வெளியிலலாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ வந்து பாருங்கள், ஒசூர் கடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து உங்கள் மீனவனில் ஓஜி, அதாவது அண்ணனை வந்து இப்போ திருப்பி தனியாக திறந்ததில் இப்போ வந்து ரெண்டாவது கடை வந்து இன்றைக்கி வந்து ஒசூரில் ஓப்பன் ஆயிருக்கு. ஒசூரில் ஓப்பன் ஆனது நல்ல ரெஸ்பான்ஸாக வந்து நம்ம நேர்லயே வந்து பார்க்க முடியுதுங்க. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே வந்து அண்ணனோட ஃபேன்ஸ் தான். எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறதுல நிறைய பேர் ஆர்வமாக இருக்கிறாங்க. ஸோ எப்படி வந்து மீன் வாங்கிட்டு போகிறதுல ஆர்வமாக இருக்காங்களோ அதே மாதிரி பாருங்கள், அண்ணனோட சிரிப்பை பாருங்க.
நல்ல கூட்டம். ஸோ அண்ணன்ட்டே கேட்போம், என்ன கூட்டம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. நமக்கு ஈரோடு ஓப்பன் பண்ணும்போது நல்ல மக்கள் வந்தாங்க. ஆனால் அதை விட இன்னும் இங்கே அதிகமாக வர்றாங்க.
ஆ ஆ
அங்கே வந்துக்கிட்டு ஒரு டயத்தில் ஒரு கூ கூட்டம் ஏறிச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாகுச்சு. ஆனால் இங்கே வந்து காலையில் காலையில் அஞ்சே முக்காலில் இருந்து இப்போ கிட்டத்தட்ட மணி எத்தனைண்ணா,
இப்போ மணி எட்டுண்ணே.
எட்டு மணி வரைக்கும் கடையில், சின்ன கடையாக இருந்தாலும் கடை ஃபுல்லாகவே நிற்கிற அளவுக்கு இதே மாதிரியே கூட்டம் இருந்துக்கிட்டு
ஆமாம், கடை நிறைஞ்சே இருக்குது. கடை நிறைஞ்சிருக்கிறத பார்த்துட்டு தான் இப்போ நானே வந்து உங்கள்கிட்ட கேட்டேன், எப்படி நல்லா?
இவ்வளோ நல்ல மக்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ
இதே ரெஸ்பான்ஸு நமக்கு கொடுத்தாலே போதும், நம்ம வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போய்கிட்டே இருப்போம்.
சரி, இப்போ நம்ம ஓஜி உங்கள் மீனவன்லாம் ரெண்டு கடை திறந்தாச்சு.
ஆமாம்,
அடுத்த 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 பிளான் எப்படி போயிட்டு இருக்கு?
அடுத்தடுத்து நம்ம ஓன் ஒன்றா திறக்கணும். அடுத்து இப்போ தர்மபுரியில் திறக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, கண்டிப்பாக.
ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு பத்து கடை மட்டும் ஒரே லைனில் செட் பண்ணணும்னு ஆசை. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டு எவ்வளோ நல்லா ஈஸி பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளால் மீனையும் நல்லா விலை கம்மியாக கொடுக்க முடியும். ஏன்னா எனக்கு நான் ஐநூறு அறநூறு கிலோமீட்டர்லேருந்து கொண்டு வர்றேன்னா எனக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஒரு நிறையா மீன் கடை இருந்துச்சுன்னா டிரான்ஸ்போர்ட் செலவு ஒன்று தான். ஆனால் மீனுடைய குவான்டிட்டி கூடுச்சுன்னா அந்த மீனுடைய விலையை நம்ம இன்னும் கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறக்காண்டி அந்த பிளான் போட்டு வச்சுருக்கேன். அது விரைவில் அது அதுக்கான அதன்படியே நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக போய்கிட்டு இருப்பேன்.
சரிண்ணா, நம்மளும் இன்னைக்கு கடைக்கு வந்தது ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. சரி, அடுத்தடுத்து கடை திறங்க, கூடிய சீக்கிரத்தில் அடுத்து மீட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய எல்லா சப்போர்ட்டும் இருக்கணும் நமக்கு எல்லா கடைக்கும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிண்ணா, பார்ப்போண்ணா.
பாய்.
நல்ல ரெஸ்பான்ஸை பார்க்க முடியுதுங்க. சரியான கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஏரியாவே இப்போ வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டு அப்படியே வெளிச்சம் வர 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 அப்படியே வந்து மக்களோட கூட்டம் கூடிக்கிட்டே இருக்குங்க. ஸோ ஓசூர் ungalmeenavan, அதாவது ஓஜி ungalmeenavan, அதாவது ஒரிஜினல் ungalmeenavan அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த கடை எங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லொக்கேஷன் மேப்போட கொடுத்துருக்குறேன். ஸோ போய் பாருங்கள். ஸோ ஓசூர் மக்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸு, ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்குறதுக்கு. இன்றைக்கி வந்து கடை திறந்த உடனே சரியான ரெஸ்பான்ஸுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நம்ம கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் ஃபாரிஸ். பாய்.